ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிஏ வசீகரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜெயிலேருந்து வந்துட்டார். அவர் வந்து கிறிஷ் கூட நின்று செல்ஃபி எடுத்து அந்த ஃபோட்டோவை வந்து ரோகிணிக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ரோகிணியை வந்து மறுபடியும் மிரட்டுறாங்க. ஒரு 30 லட்ச ரூபாய் நீ வந்து கொடுத்துட்டு இனிமேல் உன் வழிக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ரோகிணி வந்து ஹெல்ப்புக்காக அந்த ரவுடி சிட்டி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து போகிறாங்க. அவர் வந்து ஒரு டீல் பேசுகிறாங்க முத்துவையும் மீனாவையும் பழி வாங்குறதுக்காக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயாவோட 1 லட்ச ரூபாய் பணத்தை வந்து சத்யா வந்து திருடிட்டு போனார் இல்லையா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து முத்துவோட மொபைலில் வந்து இருக்குது. அந்த பணத்தை திருடினது வந்து சத்யா தான். அந்த ஃபுட்டேஜை வந்து எப்படியாவது நீ வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுரு அந்த வீடியோவை. நீ இதை பண்ணனா உன்னை மிரட்டுற அந்த ஆள் வந்து உன் வழிக்கே வராமல் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அந்த வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்க, அது எனக்கு ஒரு கணக்கு இருக்குது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரெண்டு ஃப்ராடுகளும் வந்து கை கோக்குறாங்க. ரோகிணி அவங்களோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? இப்போ இந்த சத்யாவோட மேட்ரு வந்து வெளியில் வந்தால் கண்டிப்பாக முத்துக்கும் மீனாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல் தான். விஜயா வந்து சும்மா விட மாட்டாங்க, பெரிய பிரச்சனை இழுத்து விடுவாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, முத்துவோட மொபைல்லேருந்து அந்த வீடியோவை ரோகிணி எப்படி எடுக்க போகிறாங்க, சொன்ன மாதிரியே அந்த வீடியோ வந்து வெளியில் வந்துடுதா இல்லை அந்த வீடியோ வந்து முத்து டெலீட் பண்ணிட்டாரான்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாரம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குன்ற மாதிரியே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த வசீகரன் வந்து இப்போ வெளியில் வந்துட்டார் இல்லையா, ஸோ ரோகிணிக்கு வந்து இப்போ சிக்கல் தான். என்ன நடக்க போகுதுன்றதை வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.